Hi hello dears, welcome to our channel varshinihome. நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்துருந்தோன்னா, கத்திரிக்காய் வந்து ஆர்கானிக் கத்திரிக்காய் நாங்கள் விளைய வச்சோம். அந்த வீடியோவுடைய கண்டினியூட்டி தாங்க இந்த வீடியோ. அந்த வீடியோ வந்து நாங்கள் நட்ட செடி நட்டதோடு நான் வந்து முடிச்சிருப்பேன். இந்த வீடியோ வந்து செடி வளர்ந்து காய் காய்ச்சிருக்கு. அந்த காயை இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைமாக பறிக்க போகிறோம். அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் காட்டிட்டு இருந்த செடி புளிச்ச கீரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாமே வளர்ந்துருச்சு. இங்கே பாரு, மயில் கத்துதுடா. இங்கே இருக்கு பாருடா கத்திரிக்காய்.
மயில பார்த்தேன், இப்ப விரிச்சு கத்துது.
கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு.
அப்பா
இந்தாடா பாஸ் படி.
இது பாருங்க, பிஞ்சு காயாக இருக்குது. இது பாருங்க கத்திரிக்காய். நான் சொன்னேன் இல்லையா, ஆர்கானிக் கத்திரிக்காய். கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. இதோ இதில் ஒரு காய் இருக்கா, அப்புறம் வந்து இந்த அதில் இருக்குது, தெரியுதுங்களா? இதோ இதுலலாம் பூ வச்சுருப்பேன்.
போலாமா? வச்சுக்கோ, கை வச்சுக்கோ,
இதை பாருங்க காய்.
வச்சுக்கோ, வச்சுக்கோ.
வாயு கீழே நிறையா கத்திரிக்காய் வந்து காய்ச்சி தொங்குது.
நானும்
இதோ வர வர வஷ்ணி, இதை வந்து தாத்தா கூடையில் போடு. அங்கேயே இருந்தா, அங்கேயே இருந்தா.
அங்கே இருக்கலாம். முக்கிய போடுறியா?
அப்பா எங்க?
கீழே
ஓ சப்பல் கைட்டி போட்டாடா, கொல்லைக்குள்ள செப்பல் போட்டாடா கூட. வைஷு கூப்பிடு வைஷு.
கத்திரிக்காய் வந்தாங்க.
இங்கே நிறைய கத்திரிக்காய் இருக்குப்பா.
தாத்தா
டே இல்லையே, தா வர்ஷினி வச்சிருக்க மாதிரி முத்தலாம்
தாத்தா
வைடா கொடுத்துக்கலாம்.
எங்க வச்சது?
பியூர் ஆர்கானிக் கத்திரிக்காங்க இது.
ஏன்டா எங்கடா அப்பா? ஏங்க இந்த வீடியோ
கத்திரிக்காய் முத்தோடையே இருக்கும்.
இது அப்படியே வீடியோட அம்மா வீடியோ வச்சுருக்கேன்.
பிடி. ம் நான் ஒழுங்கா பிடிக்கலம்மா. கத்திரிக்காய் பிடிச்சிக்கோங்கம்மா.
கத்திரிக்காய் கீழே வை, நான் அந்த கட்டையில் வச்சிட்டோம்.
இந்த கட்டில்
நான் கத்திரிக்காய்
ஆ நான் பக்கிறேனேம்மா.
நீ உனக்கு பிக்க தெரியாது எப்படி நான் ஏன்டா இதோ பாரு வருஷா,
ம்
நேராக மார்க்கெட்டுக்கு போயிருந்தா காய்.
கத்திரிக்காய் எங்கே கத் ஆ
நேராக மார்க்கெட்டுக்கு போயிருக்கலாம்.
காய் நிறையா இருக்கா?
ஆ, ஆறு ஏழு
இப்போ போய் கொடுத்தா வாங்க மாட்டாங்களா?
பாலில் கொண்டாதான் ரேட்.
உங்களுக்கு தெரிஞ்ச கடையில் அந்த இவ்வளோ கடையில் கொடுத்துடுங்க.
இன்னைக்கு நம்ம வச்சு ஓட்டுக்கலாம்.
பா
அந்த என்னாண்ட
வயசுக்காவுக்கு என்ன தெரியும், சிரிக்கிறோம். ஏன்டா
அம்மா ஆஃப் பண்ணிட்டா?
தோ
அம்மா ஆஃப் பண்ணிட்டா?
ஆ வேணாம், இது ஓடட்டும். ஏன் பண்ற?
கால் அரிக்குதுமா. மா டாடியே வீடியோ எடுக்க சொல்லுங்கம்மா.
இந்தா
கத்திரிக்காய் பறிச்சிட்டோம், கொண்டானில் இருக்குது.
வச்சுக்க. வையம்மா போட.
இன்னொன்று பிச்சிருக்கேன் அது டாடி தாங்க டாடி.
இந்தா
ஏங்க அது அந்த செடியில் முத்துனது ஒன்று இருக்கு பாருங்க, தா அந்த சைடில். ஆ அதான்
சைடில் சைடு
பிஞ்சா முத்துனதான்னு பாருங்க.
இது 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 அது இன்னும் வளரும், அதுக்குள்ளே போதுங்க.
இல்லை இல்லை வள பாருங்க, அது பிஞ்சுடா. அது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ண பா. அதான் அந்த க இதில் பா, இந்த இந்த கண்ணில் தான் ஒரு கத்திரிக்காய் இருக்கு பாருங்க.
டாடி. தாத்தா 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 தாத்தா.
வரேன், இடம் பார்த்துக்கிட்டு தானே. என்ன ஐயா,
ம்
சப்பலை கைட்டி படா
அதை ஒன்று அங்கே பையருக்கு போட, அங்கே குண்டா இருக்குது கூட்டிகிட்டு
பா. அவனுக்கு தெரியாதுல்லப்பா, சின்ன கண் எப்படி கிளம்பி வரணும்.
தாங்கம்மா.
இப்பயாவா ரெடி பண்ணியிருப்பாங்க?
போகிறானு.
இது காலையில் வந்திருந்தா
இந்த நீங்கள் பறிச்சுட்டு நீங்கள் போய் பறிச்சுட்டு எடுத்துகிட்டு போங்க.
மாமா மாமா குண்டு குண்டு.
இதான் வர்ஷினி. ஆ பறிக்கலாம்ல.
என்னம்மா சாரா?
அழகி
இந்த செடி பூரா பொழைச்சிருந்தது.
அதில் இருக்கு பாருங்க கத்திரிக்காய்.
கரையான் பட்ட அழகி.
அந்த சைடில் இருக்கு. நான் இந்தாண்ட லெஃப்டில்.
இதுலையா?
ஆ, அதில் இருக்கு.
இதுலையா?
அப்பா நிறைய இருக்கு.
இந்தாண்ட சைடு.
ஆ செடியில் நல்லா கீழே குனிங்க.
இது இதுலையா?
ஆ அந்தாண்ட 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 ஒரு பெரிய கத்திரிக்காய் இருக்கு பாருங்க.
இதா?
பெரிய கத்திரிக்காய் அங்க இருக்கு பாருங்க.
ஆமாம்.
தாங்க வச்சுட்டு வந்துடுறேன். தாங்கப்பா.
இல்லை இல்லை ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போனால் தாத்தா திட்டுவாங்க. இல்லை
நான் அங்கே இல்லை, நான் அந்த பையில வச்சுப்பேன்.
ஏடா?
பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
நாங்கள் இந்த கத்திரிக்காயெல்லாம் இந்த கத்திரிக்காயெல்லாம் இருக்குல்ல, அதை பறிச்சிட்டு இருக்கோம்.
ம் எங்கே இருக்கு கத்திரிக்காய்?
கத்தி ம்
செடியிலையா? பறிச்சிட்டிங்களா?
பறிச்சிட்டோம், நிறைய பறிச்சு
அவன் கடிக்கிறான் கையை.
கொய்யை கொடுத்துட்டோம்.
வைஷா வைஷா அம்மா பாரு. வைஷு வைஷுமா
நல்லா நான் தப்பிச்சிட்டேன் கொலையில தப்பி.
ஆப்பா பா.
ம்
கத்திரிக்காய் பிரிஞ்சால் எடுத்துங்க. போடு, இதை போடுடா, இதை போடு.
அங்க கத்திரிக்காய் இருக்கு, நான் போப்பேன்.
அரைக்கும்.
அப்பா எங்க பின்னாடியே வாங்க பண்ணீங்க. கத்திரிக்காய் தேவையா?
கத்திரிக்காய் தேடுறாங்க. We are singing butterfly song.
Butterfly, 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 where are you going?
Bye butterfly. இதை போடுடா. எங்க குட்டி விவசாயி கத்திரிக்காய் வரைக்கும் அந்த குட்டி விவசாயி. இதில் போடுடா போடுடா. வைஷு போடு போடு.
Dancing, dancing, dancing.
இல்லைங்க, நாங்கள் எங்கேயாவது இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கிறோம். அதில் போடு, அதில் போட்டு வா போட்டு வா போட்டு வா. ஏங்க இது இங்கே நிறையா இருக்குங்க. ஏங்க ஏங்க இங்கே காட்டுங்களா.
ம்
அம்மா
இல்லை இல்லை இறங்குடா இறங்குடா இறங்குடா. இந்த மாதிரி ஹாய் ஹாய்.
அம்மா நான் வந்துட்டேன். இது இது இருக்குமா?
எப்படி எப்படிடா முந்திர காயா இருக்கு, நிறையா இருக்கு, வேஸ்ட்டாக ஆகிடும்டா.
ஆ
அரிக்கிறாங்க.
நான் நான் இதெல்லாம் பறிச்சுட்டு வந்தேன்.
தாத்தாவை மட்டும் விட்டாலே செட் ஆகாதா இருக்குடா.
நான் இம்மா வச்சு தான் இருந்தேன். நான் போய் அங்கே போய் பறிச்சு தான் இருக்கேன்.
அந்த குண்டான எடுத்துன்னு போ. எடுத்துட்டு வா.
அம்மா.
இந்தா இப்படி லேண்ட்ஸ்கேப்ல எடுங்க.
ம்
லேண்ட்ஸ்கேப்ல எடுங்க.
அப்படியா? இங்கே பாரு.
ஆ
ஆ அப்படிதான்.
தாத்தா இந்தாங்க குண்டா.
செடிகளே உடச்சிடாத.
ஒயர் கூட எங்கடா?
வாய்க்கூட இங்கே தான் இருக்கு.
அக்கா அக்கா வஷ்ணி வாங்க. அப்பாட்ட ஒயர் கூட வாங்கிட்டு வா. சாப்பாடு ஊட்டி விடு ரெண்டு பேருக்கும். இது என்னடா இது? இது என்ன என்ன கத்திரிக்காய் சொல்லு. பா எப்பா இங்க ரெண்டு மூணு பழச்சு அந்த ஒரு இதுல மட்டும் நல்லா எனக்கு வந்திருக்குல்ல, இதுலலாம் எனக்கு வரல.
இது
அந்த ஒரு கட்டையில மட்டும் நல்லா எனக்கு.
எல்லாம் வந்துடுமா? இதெல்லாம் ஓரத்தில் இருந்ததுனால.
நான் புளிச்சக்கி அங்கே இருக்கு.
ஆ
அம்மா
ஆ
புளிச்சு.
பூ எடுத்துட்டே வா.
வர்ஷினி என்ன பண்ற?
ஆ வீடியோ எடுக்க எங்கள்.
வீடியோ எடுக்கிறாயா?
ம்
வா இங்க வடியா. இங்க வந்து பாரு, இந்த கோகுரான்னு சொல்லுவோம்ல புளிச்சக்கீரை, அது பூ பூத்துருக்கு.
ம்
இங்க வாயேன்.
அம்மா எல்லோ கலரில் இருக்கு.
அது முத்துனது, வா
அதை ஏன்பா பறிக்க?
பறிக்கலாம். காட்டு புளிச்சக்கீரை. ஏன்டா கீழே போட்ட கத்திரிக்காய? வைஷு என்னது அது? என்னது கத்திரிக்காய் சொல்லு வைஷு. வைஷு அது என்னது? அது என்னன்னு சொல்ல வைஷு. அது என்ன? என்னது அது? கத்திரிக்காய் சொல்லு. என்னது? கத்திரிக்காய். கத்திரிக்காய். ஆ அப்பா கிட்ட ஒயர் கூட தா மாட்டே இருக்கு பாரு. சரி இல்லை ஆடியோ பேசிட்டு பேசின பிறகு வாங்கிட்டு வா. வர்ஷினி வந்து பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து டிஃபன் வீட்டிலே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் எடுக்க போகிறான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்காலில் முளைச்சிருக்கு இந்த புளிச்சக்கீரை. இது வந்து கத்திரி இப்போ தான் நட்டுருக்கும். ப்ளஸ் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நிறைய முத்தலாக இருக்குது. கத்திரிக்காய் ப்ளஸ் வந்து செடி முருங்கை. இப்போ தான் வீட்டிலே பூசை கூட எடுத்துகிட்டு போகிறாங்களாட்டு. பூசை கூட.
எல்லாம் போச்சு.
ஓகே டியர்ஸ், போன வீடியோவில் வந்து நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, கத்திரிக்காய் வந்து விதைச்சிருக்கோம், ஆர்கானிக் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து கத்திரிக்காய் பறித்த வீடியோ தான் நீங்கள் பார்த்தீங்க. இந்த ஒரு பையால் ஒரு கட்டப்பை வந்து கத்திரிக்காய் வந்துச்சுங்க. இது வந்து ஃபஸ்ட் டைம் இவ்வளோ காய் வந்திருக்குங்கிறதால இது குட்டி செடியாக தான் இருக்குது. இன்னும் பெருசாக பெருசாக நிறைய காய்கள் வரும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க வர்ஷினி ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you dears.
எங்கே போகணும்? அங்கே இருக்கா?
போ வர. இது வந்து செடி முருங்கை.
அப்பா கூட்டு போவாங்க.
இதை பாருங்க, தெரியுதா? செடியிலே காய்ச்சிருக்கும்.
ஐயோ அம்மா தொட்டாசினி மாதிரி இருக்குமா இது?
இது வந்து எள்ளு செடி. போ போ.